Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் கத்தான் சில்க் saree. இந்த saree பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த rust orange with brown colour. அதிலே நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்பவே அழகான ஒரு பார்டர் அண்டு உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய பூட்டா ஒர்க்ஸோடு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டரோட ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணதுக்கப்புறம் ஃபைவ் டு எயிட் டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அண்ட் ரீசெல்லிங்கும் அவைலபிள். ஒன்லி சாரீ மட்டும் செல் பண்ணல, குர்த்தி, சல் சல்வார், ட்ரெஸ், ஜுவல்லரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும்னாலுமே நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த இந்த வீடியோவில் வெறும் ரெண்டு கலெக்ஷன் மட்டும் தான் காட்டியிருக்கேன். ரெண்டுக்குமே நிறைய க்ளோஸர் வியூஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கோங்க. Thank you. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ரா மேங்கோ சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one two double nine free shipping. ரொம்பவே அழகான கலெக்ஷன், ரொம்பவே வந்து ரொம்ப ஹிட்டானது. இது முன்னாடி நம்ம போட்டிருந்தோம், இப்போ இதை ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நிறையா கலெக்ஷன்ஸ், நிறைய பல்க் ஆர்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு பல்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ புக் பண்ணிங்கன்னா ஒரு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் ரீச் ஆகிடும். கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம அதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணுற மாதிரி முன்னாடியே பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராடக்ட் ரீச் ஆகிடும். இதோட price one two double nine free shipping. ரொம்பவே அழகான கலெக்ஷன். பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சாரியும் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ, சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட க்ளோஸர் வியூஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வீடியோ மிஸ் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். டெய்லி நம்ம நிறைய அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you thank you for your support. Video கடைசி வரைக்கும் பாருங்கள்.